முடிவே இல்லை. நான் 500வது முற்றோதல் பண்ணேன், 600வது முற்றோதல் பண்ணேன், கணக்கே வைக்கக்கூடாது. சாகர வரைக்கும் முற்றோதல் பண்ணணும். அப்படிதான் பண்றாங்க நம்முடைய அடியார்கள்லாம். மகாவிஷ்ணு நிறைய கொடுப்பாரு, ஆனா நோயை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் அவர்கிட்ட கிடையாது. பணம் மட்டும்தான் கொடுப்பார். அந்த சுகத்தை அனுபவிக்கக்கூடிய திறத்தை தரக்கூடிய சிவபெருமான் பணம் தர மாட்டார், ஆனா சுகம் கொடுப்பார். சுகம் நல்லா 2 கோடி ரூபாய்க்கு பங்களா கட்டி வச்சிருக்கிறோம். முதுகுல அப்படியே முதுகு எலும்பு நரம்பு உடஞ்சி போச்சு. டாக்டர் சொல்றாரு, நீங்க இப்படிதான் சார் படுக்கணும், இப்படி படுக்க கூடாதுன்னாரு. எத்தனை பெரிய பங்களா கட்டி இலவ மஞ்சளை பட்டு வாங்கி பெட்டு வாங்கி படுக்க யோகியதை கிடையாது, சுகத்தை அனுபவிக்க முடியாது. ஸ்வீட் கடைக்கே ஓனராக இருப்பாரு, சர்க்கரை சாப்பிடவே கூடாது சார், சாப்பிட்டீங்கன்னா கதை முடிஞ்சுது. என்னைக்காவது ஒரு கோதுமை அல்வா வாங்கி சாப்பிடலாம்னு நினைக்கிறேன், இந்த நாக்கு கேட்குது, ஆனால் டாக்டர் வேணாம் வேணாங்கிறாரு. 500 அறை இருந்தாலும் குடியரசுத் தலைவராக இருந்தாலும் படுக்கக்கூடிய இடம் 10க்கு 10 ரூம் தான். உடுப்பது நாழி உண்பது முழம்னு ஔவையார் சொன்னாங்க. பெரிய ஜவுளி கடைக்கே ஓனராக இருந்தாலும் காலம்பரை 2 வாட்டி கட்டுவேன், 10 மணிக்கு 2 வாட்டி கட்டுவேன். என் சம்சாரம் காலம்பரை ஒரு புடவை, 10 மணிக்கு ஒரு புடவை. அந்த அம்மாவுக்கு சமைக்கிறதுக்கு வேலையே கிடையாது. எப்போ புடவை கட்டி எப்போ கட்டி வைக்கிறது? என்னதான் ஜவுளித்துறைக்கே அதிபதாக இருந்தாலும் அவன் கட்டுறது ஒரு முழம் வேட்டி தான், 4 முழம் வேட்டி தான். பெரிய ஹோட்டல் முதலையா இருந்தாலும் காலம்பரை 4 இட்லி 2 தோசை, மத்தியானம் சாப்பாடு, சாயங்காலம் தான். அதுக்காக 1 ஹவருக்கு 1 ஹவர் சாப்பிட்டே இருக்க மாட்டார். உண்பது நாழி உடுப்பது முழம்னு. அதனால எத்தனை தான் சொத்து இருந்தாலும் அனுபவிக்கிறது இவ்வளவுதான். அதனால போதும் என்கிற மனமே பொன் செய்யும் மருந்து. கொஞ்சமாவது தான தர்மம் செய்ய. ஆடு சேனை தேடினும் ஆடு மாடு தேடினும் கோடி வாசி தேடினும் கூட வந்து உதவுமா? ஓடியிட்ட பிச்சையும் ஓடியிட்ட பிச்சையும் உவந்து அளித்த தருமமும் சாடியிட்ட குதிரை போல ஓடி வந்து நிற்கும்னு சிவவாக்கியர் பாடினார். ஓசை உள்ள கல்லை நீர் உடைத்திரண்டாய் செய்துமே வாசலுக்கு வைத்த கல்லை மழுங்கவே மிதிக்கிறீர். பூசனைக்கு உகந்த கல்லில் பூவும் நீரும் சாற்றியே ஈசனுக்கு உகந்த கல்லு எந்த கல்லு சொல்லுமே. நட்ட கல்லை நாதனென்று 4 புஷ்பம் சாத்தியே சுற்றி வந்து மொன மொனன்ன சொல்லு மந்திரம் எதடா. நட்ட கல்லும் பேசும், நட்ட கல்லும் பேசும். எங்க நாதன் உள்ளிருக்கையில் சுட்ட சட்டி சட்டுவம் கரிச்சுவை அறியுமா? கோயிலாவதேதடா குளங்களாவதேதடா, கோயிலும் குளங்களும் குலாவும் குலாமரே, கோயிலும் உன்னுளே குளங்களும் உன்னுளே அப்படின்னு பாடினார் சிவவாக்கியர். ஓடி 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 உட்கலந்த சோதியை நாடி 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 நாட்களும் களை வாடி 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 வழியடர்த்த மாந்தர்கள் கோடி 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 எத்தனை கோடியே. அந்தோ அந்தோ அந்தோவேன்னு முடிச்சார். எப்படியோ போங்கடா.
நானும் சொல்லி பார்த்துட்டேன், சிவனை கும்பிடு சிவனை கும்பிடு பாடுன்னு, நீங்க எல்லாம் கேட்க மாட்டீங்க, எப்படியோ போய் தொலைங்க அப்படின்னு அவர் சொல்றார். அந்தோ அந்தோ அந்தோவே. ஆனா முடிக்கும்போது என்ன சொல்றாரு? செய்வதொன்றும் அறியேன்னு. என்ன செய்யணும்? இந்த மாதிரி விழா நிறைய பண்ணணும், அடியார்கள் ஒன்று சேரணும், ஒவ்வொரு அடியாரும் ஒருத்தருக்கு துணையா இருக்கணும். ஒரு திருக்கூட்டம்னா பல பேருக்கு உதவி செய்யணும். ஒரு விழான்னா ஐயா எங்களால் என்ன முடியும், நாங்கள் செய்யறோம், நாங்கள் கூட வர்றோம், நாங்கள் 10 பேர் கலந்துக்கிறோம், நீங்கள் கலந்துக்கிட்டாவே போதும் சார், வேற ஒன்றும் வேண்டியதில்லை. ஒரு விழா பண்ணால் 10 பேர் இருந்தால் நல்லா இருக்குமா? அது வேற விஷயம். தட்சிணாமூர்த்திக்கே 4 பேர் தான் இருந்தாங்க. 30 முக்கோடி தேவர்கள் வச்சிருந்த சுவாமியே எனக்கு போதும், நல்லது கெட்டதுக்கு 4 பேர் போதும். அதனால கண்ணதாசன் பண்ணார், அந்த 4 பேருக்கு நன்றின்னு. எந்த 4 பேர்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்கவாசகர். அந்த 4 பேருக்கு நன்றி இல்லையா? எந்த 4 பேருக்கு? நால்வருக்கு நன்றி. நம்ம நினைக்கிற எழுத்த வீட்டுக்காரன் பக்கத்து வீட்டுக்காரன் மாமா மச்சான் அப்படின்னு, அவங்கெல்லாம் சுற்றிய சுற்றமும் துணை என்று கருதேன். இந்த கொரோனாவில் பார்த்துருப்பீங்க, ரமா கபையை தோசை மாதிரி அப்படி சுருட்டி, நாங்கள் பக்கத்திலேயே வரமாட்டோம், கொல்லியெல்லாம் போட மாட்டோம், நீங்களே எரிச்சிங்கன்னு எத்தனை பேரை கொண்டு போய் பாவம் பெரிய பெரிய கோடீஸ்வரெல்லாம் போய் சேர்ந்தான். இப்போ புதுசாக வேற வருதுன்னு வேற சொல்கிறாங்க. அதெல்லாம் ஒன்றும் அடியா இருக்கலாம், ஒன்றும் வராது. ஆமாம், ஆலவாயான் திருநீரும் பஞ்சாட்சரமும் திருமுறையும் இருக்கும்போது எந்த வியாதியும் வராது. நோயுற்று அடரார், நொந்து மனம் போகார், பாயில் கிடவார்.